அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. தை மற்றும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விசேஷ நாளாகவே கருதப்படுது. இந்த நாட்களில் முருகப்பெருமானுடைய கோவில்கள் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா சிறப்பான அபிஷேகம், அலங்காரம், ஆராதனைகள் எல்லாமே வந்து நடக்கும். இந்த முறை நமக்கு இந்த ஆடி கிருத்திகையானது மதியம் 2:41 வந்து இன்னைக்கு தொடங்கிடுது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மதியம் 1:40 வரைக்கும் இருக்குது. அதனால் ஆடி கிருத்திகை வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இன்று திதி துவங்கினதுலேருந்து நாளைக்கு திதி முடியும் வரைக்கும் எப்போ வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த ஆடி கிருத்திகை நாளில் ஒரு குறிப்பிட்ட தீபம் ஏற்றுவதன் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், சொந்தமாக வீடு மற்றும் நிலம் அமையும் என்பது குறித்து விளக்கமான வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதோட லிங்கை வந்து நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இன்று மாலையோ அல்லது நாளைக்கு காலையிலையோ மறக்காமல் அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளுங்க இது. யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் தான் இது போல சிறப்பான திதி மற்றும் கிழமைகள்னு வரும்போது பூஜை அறையில் அமர்ந்து செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் குறித்தும் சொல்லுவேன். அதே சமயத்தில் இன்னைக்கு பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிற, அதாவது பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்கள், இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிற பெண்கள், பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கி இருக்கிற பெண்கள் எல்லாருமே செஞ்சு பலனடை விதமாக ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு சொல்லி தருவேன் இல்லையா, அதை தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது செய்யறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதனால நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போதே கிருத்திகை நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால நீங்கள் பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் செய்யலாம். நாளைக்கு இந்த நட்சத்திரம் இருக்கும் வரைக்கும் எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். நேரங்காலமே வந்து பார்க்க தேவையில்லை. இன்னும் நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு தூங்குறது அப்படிங்கிறதும் அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட முக்கியமான கோரிக்கை உங்களுக்கு 6 நாட்களுக்குள்ளார நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நடக்கும். நீங்கள் கேட்குறது கொஞ்சம் சின்ன விஷயமா இருந்துச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக 6 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நல்ல பலன் கிடச்சிடும். கொஞ்சம் பெரிய விஷயமா கேட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது அதற்குண்டான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். சீக்கிரமாகவே தகுந்த நேரத்தில் உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த மெத்தடை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கணவருக்காக மனைவியும் செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இது செய்வதற்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் தேவைப்படுது. ஒரு சில பரிகாரங்களுக்கு நான் வந்து பச்சை நிறம் வந்து பயன்படுத்த சொல்லுவேன், ஒரு சிலதுக்கு வந்துட்டு சிகப்பு வந்து சொல்லுவேன். இந்த மெத்தடுக்கு நம்ம பணம் மட்டும் கேட்குறோம் அப்படின்னா நீங்கள் பச்சை நிறத்தை வந்து பயன்படுத்தியிருக்கலாம். இது வந்து சகலத்திற்கும், அதாவது குழந்தை பாக்கியம், வேலை, திருமணம்னு எல்லாத்தையுமே நம்ம கேட்க போகிறோம். அப்படி இருக்கும்போது சிகப்பு நிறம் அப்படிங்கிறது தான் இங்கே பர்ஃபெக்டாக நமக்கு பொருந்தி வரும். அதனால தான் சிவப்பு வந்து எடுத்துக்க சொன்னேன். கூடவே ஒரு டம்ளர் தண்ணீரையும் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சு உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் குடிச்சு உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு நீங்கள் பரபரன்னு தேய்ங்க. முடிஞ்சால் இந்த மெத்தடு செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் சோப்போ இல்லை வேறு ஏதாவதோ போட்டு நல்லா கையை க்ளீன் பண்ணிட்டு வந்து செய்யறதும் நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு நல்லா கையை வந்து தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் சத்கோணம் வந்து நம்ம வரைய போகிறோம். அதாவது ஸ்டார் சிம்பிள் வந்து வரைய போகிறோம். இந்த ஸ்டார் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கார்த்திகை பெண்களை குறிக்கக்கூடியது, முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு சின்னம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் 6 முக்கோணம் வந்து இருக்கும். ஒரு முக்கோணம் அப்படிங்கிறதே பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்க்கும் தன்மை கொண்டது. அப்படிங்கும்போது இந்த இடத்துல நம்ம 6 முக்கோணம் வந்து பயன்படுத்தி இருக்கிறோம். மேலும் இந்த 6ங்கிற எண்ணுக்கு நிறைய சிறப்பு உண்டு. முருகப்பெருமானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6, முருகப்பெருமானை வளர்த்திய கார்த்திகை பெண்கள்னு பார்க்கும்போது 6. இந்த வருடம், அதாவது 2024வது வருடம் இருக்கு இல்லையா, அந்த 24வது வருடத்தில் வரக்கூடிய 2 + 4ன்னு ஆட் பண்ணும்போதும் நமக்கு வரக்கூடியது 6. இப்போ நமக்கு பணம் சம்மந்தப்பட்ட வேண்டுதல் ஏதாவது நிறைவேறணும் அப்படின்னு நினச்சோம்னா அதெல்லாம் தரக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போதும் 6. இப்படி 6ங்கிற எண்ணுக்கு நிறைய சிறப்பு வந்து இருக்குது. அதனால் நம்ம இங்கே 6 முக்கோணம் வந்து போட்டிருக்கிறோம். அதன் பிறகு ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் 666, அதாவது 666 அப்படிங்கிற எண்ணை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. 3 முறை வந்து எழுதிக்கோங்க. இப்போ நடுவில் இருக்கிற இந்த ஸ்பேஸ் இருக்குது இல்லையா, இங்கே வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த கோரிக்கை வந்து 6 நாட்களுக்குள்ளே நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த கோரிக்கையை ஒரே வார்த்தையில் வர மாதிரி தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ இல்லை உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வந்து வசதிப்படுமோ அதுலேயோ வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ பணத்துக்காக தான் எழுதுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு பணம் அல்லது மணின்னு வந்து எழுதிக்கோங்க. இப்போ திருமணம் அப்படிங்கும்போது திருமணம் இல்லை மேரேஜ்னு வந்து எழுதிக்கோங்க. ஜாப்னா ஜாப் அல்லது வேலை, இந்த மாதிரி வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ இடது கையில் வந்து நீங்கள் இதை எழுதியிருக்கீங்க இல்லையா, இப்போ உங்களுடைய வலது கை, அதாவது ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கர், அதாவது ஆள்காட்டி விரல், இதை வச்சு நீங்கள் அந்த கோரிக்கை எழுதுனீங்க பாருங்கள். அந்த இடத்துல 6 முறை வந்துட்டு நீங்கள் டேப் பண்ணி விடுங்க. அதாவது அந்த விரலாலேயே வந்துட்டு இப்படி தட்டி விடுங்க. ஒவ்வொரு முறை தட்டி விடும்போதும் நீங்கள் ததாஸ்து அப்படிங்கிற வார்த்தையை வந்து சொல்லுங்கள். ததாஸ்து அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட்ல அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வந்து அர்த்தம். அதாவது நம்ம என்ன கேட்டோமோ அது வந்து அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ நீங்கள் ஒவ்வொரு தடவையும் தட்டிட்டு ததாஸ்து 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 அப்படின்னு சொல்லிட்டு 6 முறை வந்து தட்டுங்க.
அதன் பிறகு இந்த கோரிக்கையானது நிறைவேறணும்ட்டு மனதிற்குள்ளாரையாவது முருகப்பெருமானையும் உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தையும் மனதுக்குள்ளாரையே வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு உங்கள் முன்னாடி தண்ணீர் வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணீரை வந்து நீங்கள் இப்போ கையில் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துட்டு இப்போ அந்த தண்ணீரை பார்த்த மாதிரியே அந்த கோரிக்கை எழுதுனோம் இல்லையா, அது வந்து நிறைவேறிட்ட மாதிரி பாசிட்டிவாக ஒரு 6 முறை வந்து சொல்லுங்கள். இப்போ பணத்துக்காக எழுதியிருந்தீங்கன்னா எனக்கு தேவையான பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு 6 முறை வந்து சொல்லுங்கள். இல்லை திருமணத்துக்காக பெண் தேடிட்டு இருக்கீங்க, மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது எனக்கு திருமணத்திற்கான வரன் அமைந்து விட்டது அப்படின்னு வந்து சொல்லுங்க. எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, அதிக சம்பளம் கிடைத்து விட்டது, குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது அப்படின்ட்டு அந்த கோரிக்கை வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி ஒரு 6 முறை இந்த தண்ணீரை பார்த்து சொல்லுங்க. இந்த தண்ணீருக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே உட்கிரகிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால் நீங்கள் இதை அப்படியே வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் அப்படியே மெதுவாக சிப் பண்ணி குடிங்க. அப்படியே டபக்குன்ட்டு வாயில் ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி வந்து குடிங்க. இதெல்லாம் செய்யும்போது நீங்கள் உட்கார்ந்து அமைதியாக தான் வந்து செய்யணும். நின்றுக்கிட்டே அவசர அவசரமாக வந்து செய்யக்கூடாது. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையானது இந்த 6 நாட்களுக்குள்ளேயே நடக்கிறதுக்கு 100% வாய்ப்பு வந்து உண்டு. உங்களுடைய கர்ம வினையின் காரணமாக ஒரு சில கோரிக்கைகள் வந்து கொஞ்சம் தாமதமானாலும் கண்டிப்பாக வந்து சரியான நேரத்தில் அது நடந்தே தீரும். அதில் எந்தவித சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். இந்த மெத்தடை நீங்கள் இன்றைக்கி செஞ்சாலும் சரி, இல்லை நாளைக்கு செஞ்சீங்கனாலும் சரி, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதை செஞ்சால் கிடைக்குமா, இந்த தண்ணீரை குடித்தா கிடைக்குமா, இதை கையில் எழுதுனா கிடைக்குமா அப்படின்ட்டு ஒரு சந்தேகத்தோடு இல்லாமல் நம்பிக்கையோடு வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும். இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.